இறைவன் மிகப்பெரியவன். தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகநேரி பக்கத்துல இருக்கக்கூடிய லைட் முதியோர் இல்லம், கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆதரவற்றவர்கள், முதியோர்கள், கைவிடப்பட்டவர்கள், மனநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கான ஒரு கிச்சன் தேவை, இம்மிடியட்டா தேவை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம அந்த பொறுப்பெடுத்து கட்டி கொடுத்துட்டு இருக்கோம். அதோடைய கட்டுமான பணி இந்த அளவுக்கு வந்திருக்கு. நீங்க இதெல்லாம் கண்டிப்பா தொடர்ந்து என்னோட வீடியோஸ்ல பார்த்துட்டு இருந்திருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னும் இதை ஃபுல்ஃபில் பண்ணி மேலே ஷீட் போட்டு எல்லா வசதிகளோடையும் இதை முடிச்சு கொடுக்கறதுக்கு இன்னும் ஒரு ஐந்து லட்சங்கள் தேவையுடையதாக இருக்கிறது. நம்மளும் ஓடிக்கிட்டே இருக்கோம். ரொம்ப ஆச்சரியமாகவும் அழகாகவும் இருந்துச்சு. இங்க வந்து இந்த கம்பியெல்லாம் வச்சு அடுத்த கட்ட வேலைகள் நகர்ந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல ரொம்ப சந்தோஷம். சமீபத்திய வெள்ளத்துல ரொம்ப எல்லா இடத்துலயும் தண்ணி வந்து இங்க இருக்க மக்களையெல்லாம் வெளியேற்றி மண்டபத்துல அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் வந்ததுனால இங்க கிச்சன்னு இங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க இடத்துல ஃபுல்லா தண்ணி வந்து மிதந்திருக்கு சாமான்லாம். அதனால இவ்வளோ எடையை தூக்கி இந்த பணிகளை செஞ்சிட்டு இருக்காங்க. இனி வரும் காலங்கள்ல இந்த மக்களை பாதுகாப்பா வச்சிடணுமேனு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்யறாங்க. அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் இறைவனுக்கு தான். நிச்சயமாக இந்த காணொளியை பார்க்கக்கூடியவர்கள் இந்த நூற்றி ஐம்பது ஜீவராசிகள் இருக்காங்களே, அவங்களுக்கான உதவியை உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை இமீடியட்டாக செய்யுங்க. ரமலானுக்குள்ள இந்த கட்டுமானத்தை முடிச்சு திறந்து கொடுத்துடணும் அப்படின்னு நியத்து வச்சிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் சிறப்பாக நடக்கும்னு நம்புறேன். உங்களுடைய உதவிகளையும் அவசியம் இங்கே பதிவு செய்யுங்க. நன்மைக்கு முந்திக் கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.